ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, நான் சொல்வதை இன்றே கேட்டுவிட்டு நிம்மதியாக கண்மூடி தூங்கு தங்கமே. இன்று இரவு உன் கண்முன்னே நான் நிச்சயமாக தோன்றுவேன். நீ எந்த விஷயம் நடக்க வேண்டும் என்று எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்றாயோ அந்த விஷயம் உனக்கு நடக்கப் போகின்றது. உன்னுடைய மிக பெரிய ஆசை ஒன்று நிறைவேறப் போகின்றது. நாளை காலையில் ஒரு சிறப்பான சம்பவம் நடக்கப் போகின்றது. சந்தோஷத்திற்காக தயாராக இரு. பொறுத்தது போதும். இன்று ஒரு இரவு மட்டும் பத்திரமாக உன் மனதை தடுத்து வைத்துக்கொள். அதனால் இதை கேட்டுவிட்டு நீ கண்மூடி தூங்கு. இப்பொழுது உன்னை சுற்றி தவிர்க்க முடியாத பல கஷ்டங்கள் இருக்கின்றது. அவ்வப்பொழுது சந்தோஷமும் உன் வாழ்க்கையின் அருகில்தான் இருக்கிறது என்பதை உணர்த்துகின்றது. முதலில் கஷ்டத்தில் இருந்து எப்படி தப்பிப்பது என்று நினைக்காதே. கஷ்டத்தை தைரியமாக எதிர்கொள்ள வேண்டும் என்பதை நினைத்து தைரியமாக செயல்படு. எப்பொழுதும் நேர்மறையாக மட்டும் யோசி. எதிர்மறை எண்ணங்களை தூக்கி எறிந்துவிடு. எது வந்தாலும் பார்த்து கொள்ளலாம். அனைத்தையும் சமாளிக்கும் திறனை என் அப்பா எனக்கு நிச்சயமாக கொடுப்பார் என்ற நம்பிக்கையை வளர்த்துக்கொள். கவலை கொள்ளாதே. உன்னுடைய கஷ்டமான இந்த வாழ்க்கை களை கட்டப் போகின்றது. சந்தோஷமான பாதைக்கு செல்ல போகின்றது. நீ எப்படியெல்லாம் இருக்க வேண்டும் என்று நினைத்தாயோ அப்படியெல்லாம் உனக்கு நடக்கப் போகின்றது. சந்தோஷத்திற்கு செல்ல போகின்றாய். உனக்கான நல்ல காலம் நெருங்கி வந்துவிட்டன. நீ வேண்டியதை வேண்டியது தரும் தெய்வம் நான். நாளை நீ நினைக்கும் சம்பவத்தை, சிறப்பான சம்பவத்தை சந்திக்க தயாராக இரு. இப்பொழுது நான் சொல்வதை கேட்டுவிட்டு நிம்மதியாக இரு. எதை பற்றியும் யோசிக்க வேண்டாம். யாரை பற்றியும் நினைக்க வேண்டாம். உன்னுடைய வாழ்க்கை எந்த வழியில் செல்கின்றதோ அதே வழியில் நீயும் பயணம் செய். உன் மனதின் தவிப்பெல்லாம் எனக்கு புரியாமல் இல்லை. நீ இன்னும் கொஞ்ச நாள் பொறுத்து கொள்கின்றேன் என்று என்னிடம் கூறியிருந்தாய் அல்லவா? அப்படி நீ பொறுத்து கொண்டதால் சில கர்ம வினைகளை ஏற்று அனுபவித்து விட்டதால் அவை இன்னும் முடிவுக்கு வராமல் இருக்கின்றன. இன்னும் சில நாட்களில் உனக்காக நான் யாரிடம் பேச வேண்டுமோ அவர்களிடம் பேசி அவரிடத்திலிருந்து உனக்கு நன்மை செய்ய போகின்றேன். அவர் மூலம் உனக்கு கிடைக்க வேண்டிய பலன்களையும் நீ நிச்சயமாக பெறுவாய். உன் வினை தீர சில நாட்கள் இருந்தாலும் என் பணி அதன் முன்பே ஆரம்பித்துவிடும். நான் உனக்காக அதை செய்ய ஆரம்பித்து விட்டேன். மகிழ்ச்சியாக இரு. ஓ முருகா, வெற்றிவேல் முருகா.